தூக்கமே வரல. நேற்று புத்தகம் அந்த புத்தகத்தை பூரா கையில் வச்சுட்டே இருந்தேன். அது பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி படித்தேன். ஆனால் பெரிய மாஸ்டர் பக்கத்தில், ஒரு மாஸ்டர் பக்கத்தில் உட்காந்துருக்க மாதிரி இருக்குது அவர் கதைகள் படிக்கும் போது. அதில் எல்லாத்தையும் குறிப்பு எடுக்கணும்னா எல்லாத்தையுமே அண்டர்லைன் பண்ணும் போல் அப்படி தான் அவருடைய கதைகள் இருக்குது. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. ஒரு கதையை படிச்சுட்டு அதுலேருந்து வெளியேற முடியாமல் நான் வந்து தவிச்சிட்டு இருந்தேன். படபடப்போடு இருந்தேன் நேற்று பூரா. அதுவும் இந்த சீதான்னு ஒரு பொண்ணை எழுதி எனக்கு 25 வயசு ஆயிடுச்சு அந்த கதையை படிக்கும்போது. இப்படி ஒரு காதல் கதையை நான் படித்ததே இல்லை. ஏன் கதை எழுத வேண்டும்? ஹசீனோட கதையை படித்த பிறகு தான் தோணுச்சு, நம்மளும் இன்னும் கதை எழுதணும் அப்படின்னு. ஒரு அந்த சொல் வளம் பிரமிப்பூட்டுவதாக இருக்கிறது. ஒரு போயட், அவருக்குள்ளே ஒரு போயட் இருக்கிறார், ஒரு கவிஞன் அவனுக்குள்ளே இருக்கான். ஆனால் ரெண்டு கவிதை தான் அந்த கதையில் வரக்கூடிய ஒரு கதையில் ரெண்டு கவிதை தான் அவர் எழுதியிருக்காரு. நான் கவிஞனாக இருந்தால் என்னை கூட தாண்டி போயிருப்பார் அவர். ஆக்சுவலாக அற்புதமான ஒரு கதை சொல்லி இவ்வளோ நாள் எனக்கு தெரியலேன்னு எனக்கு வருத்தமாக இருந்தது. ஆக்சுவலாக அவருடைய கதைகள் முழுக்க ஒரே ஒரு கதையை மட்டும் என்னால் படிக்க முடியல. மற்ற எல்லா கதைகளுமே வந்து வாய்ச்சேன். சில பிரதிகள் வந்து எனக்கு என்னுடைய தன்மைக்கு அந்த மொழி என்னுடைய மண்டைக்குள்ளே ஏறலை, அது என்னுடைய பிரச்சனைன்னு நினைக்கிறேன். சில கதைகள் அந்த லாங்குவேஜ் அது வந்து எனக்கு ரொம்ப மனசுக்குள்ளே அது இறங்குறதுக்கு கஷ்டப்பட்டது அந்த ரெண்டு கதைகள். மற்றபடி இந்த சீதா பற்றி எழுதின கதைகள் தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்ட மனநிலையை கொடுத்த ஒரு கதை. அதாவது அந்த ஷார்ட் ஃபிலிம் அபவுட் லவ் அப்படின்னு ஒரு படம் இருக்குது, கிறிஸ்டோபர் கிஸ்லோஸ்கியோட படம். அதில் வரக்கூடிய அந்த காதல் தன்மையை தன்னுடைய அந்த கதை ரொம்ப லகுவாக எழுதியிருக்காரு. ரொம்ப அது எப்படி Chennai மொழியில் எழுதப்பட்டது மாதிரியே இருக்குது. மற்ற கதைகள் அப்படி இல்லை. இங்கேருந்து ஒருத்தன் கதை எழுதுனா எப்படி இருக்குமோ அது மாதிரி எழுதியிருக்காரு. அந்த சீதா நான் பார்க்கணும் போல் இருந்தது நேத்தலாம். எங்கே இருக்காங்கன்னு தெரியல, ஆனால் அந்த சீதாவை பார்க்கணும் போல் எழுதியிருக்காரு அந்த கதையை. அது எய்த்த வீட்டில் இருக்கா, மருமகன் கூட விளையாடிட்டே இருக்கா. அங்கேருந்து இவன் மாடியில் நிற்கிறான், அவள் பார்க்குறா, சிரிக்கிறா. அந்த கான்வர்சேஷன் சைகையின் மூலமாகவே பேசிக்கிறாங்க. ஒரு சைகை தான் ஒரு காதலுக்கான ஒரு வகையான காமம்னு எழுதுறாரு சைகை. அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சைகையில் பேசுகிறது. இன்னொன்று என்னென்னா, சைகையிலே நம்பர் எழுதுகிறாங்க, மொபைல் நம்பர். அதை குறிச்சிட்டு அவருடைய நம்பர்லேருந்து இவருக்கு கால் பண்ணுற விஷயங்கள்லாம் அந்த கதைக்குள்ளே வரும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எப்படி இப்படி இப்படி ஒரு கதையை வந்து ஒரு ஹசீன் எழுதியிருக்கக்கூடும். மற்ற கதைகள்லாம் அவருடைய நிலங்களில் நடக்கக்கூடிய நிறைய மௌலியான ஒரு கதை, அது சைல்டு அபியூஸ் பற்றியான ஒரு கதை. அது படிக்கும்போது எனக்கு ரொம்ப தொந்தரவாக இருந்தது. அந்த அவருடைய தம்பி அப்படின்னு கதையில் வருது, அவர் போய் அம்மாட்ட விவரம் புரியாமல் அழுகிற அந்த காட்சி. இந்த மாதிரி அவன் மௌலியா வந்து என்னை அது கொடுக்கேன்னு சொல்கிறாங்க, இப்படி கன்னத்தை கிள்றது, என்னை கன்னத்தை பிடிச்சி கிள்ளிட்டான் அப்படின்னு சொல்லி போய் அம்மாட்ட எதுக்கு அவனுக்கு எதுக்கு அவன் அழுத்தினாங்கிறது தெரியலை. அம்மாட்ட போய் முறையிடும்போது இவர் வந்து அண்ணன்ட்ட சொல்லி என்னன்னு போய் கேளு அப்படின்னு அவர் சரி நான் போய் அவனை என்னன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறார். ஆனால் யாருக்கிட்டையுமே இவர் வந்து கதையில் வரக்கூடிய கதாபாத்திரங்களுடன் வயலன்ஸான மொழியை அவர் பயன்படுத்தலை. ஆனால் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூக்கு அவனை இரும்பு கம்பியில் எடுத்து நான் அடிச்சிடுவேன், மண்வெட்டியால் வெட்டி விடுவேன் என்று நமக்கு சொல்கிறார் அவர். ஆனால் அதில் வரக்கூடிய கதாபாத்திரத்தை அவர் வந்து ரொம்ப சாதுவான ஒரு கேரக்டர் தான் பேசுகிறார். தன் இயல்பிலிருந்து தான் அந்த கேரக்டர் அணுகிறார். அவர்கிட்ட போய் கேட்குறாரு, என்ன நடந்தது, ஏன் என்னுடைய தம்பி வந்து நீ கொடுக்கையை பிடிச்ச அப்படின்னு கேட்குறான். அவன் பொய் சொல்கிறான். அவன் வாயிலேருந்து வெங்காய நாத்தம் அடிச்சுதான்னு பார்த்தேன். சைல்டு அப்யூஸ் பண்ணுறவனுடைய அந்த பொய். ஆனால் அவருக்கு தெரியுது அது என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணுறாரு. கடைசியாக அந்த கதையை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட கதையாக அதை எழுதியிருக்கக்கூடும். பெரும்பாலான கதைகளை அவர் அங்கங்கே எங்கே தோணுதோ அந்த இடத்துல கதையை முடிச்சிடுறாரு. ஆனால் இது நீண்ட கதையாக தான் இருக்கக்கூடும் என்று எனக்கு தோணுச்சு. அவருடைய கதைகள் எல்லாம் சின்ன சின்ன 2 பக்கம், 6 பக்கம், 3 பக்கம் இப்படி தான் இருக்கும். ஆனால் அது முடியலை, அந்த கதை இன்ஃபினிட்டாக தான் எனக்கு தோணுது. இந்த மாதிரி கடைசியில் அந்த அதில் ஒரு வரி வரும், குழந்தைய வந்து ஒரு நாய் விரட்டுச்சுன்னா நாய் செருப்பு, குழந்தை வந்து செருப்பை கையில் எடுத்து கையில் கக்கத்தில் வச்சுட்டு ஓடத்தான் செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை முடியும். அது அந்த கதை எனக்குள்ளே மனசுக்குள்ளே ஆழமான ஒரு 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 அனுபவத்தை எனக்கு கொடுத்தது. சைல்டு அப்யூஸ் பற்றி நம்ம ஊரில் நிறைய நம்ம படிக்கிறோம். அவருடைய வாழ்க்கையிலும் அது அவர் சந்தித்திருக்கிறார். அப்புறம் அந்த சில கதைகள் புரியாத கதைகள் நான் சொன்னது, அந்த புட்டம்பை பற்றி ஏதோ ஒரு கதை, அந்த ஊர் வந்து அழிந்து போன ஒரு சிறு கிராமத்தை நான் நினச்சி பார்க்கும்போது பெட்ரோ பரமாவுடைய யுவான் ரூல்ஃபோ எழுதிய பெட்ரோபுரம் எனக்கு நினைவுக்கு வந்து அந்த நகரம், அந்த ஊர் வந்து இப்போ இல்லை, அதில் இருந்த ஒரு மக்கள் அங்கே இல்லை அப்படின்னு எழுதக்கூடிய அந்த கதையில் நான் என்னால் ட்ராவல் பண்ணுறதுக்கு ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டேன். அந்த மொழி வந்து எனக்கு கொஞ்சம், ஆனால் அது ஒரு படிச்சுட்டேன். ஆனால் அந்த கண்டஸ்ட்டுக்குள்ளே அதை போய் படித்து ஏதோ புரிஞ்சுக்க முடியுது. சில வார்த்தைகள் அந்த இலங்கை தமிழ் வரக்கூடிய சில வார்த்தைகள் எனக்கு வந்து கொஞ்சம் கண்டஸ்ட் வழியாக தான் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. ஆனால் அந்த சீதா கதையில் அப்படி கிடையாது. அது வந்து ரொம்ப இயல்பாக அதில் வரக்கூடிய கதாபாத்திரங்கள் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு 2 கதைகள். அந்த 2 கதைக்குமே வந்து நான் அவருக்கு வந்து நான் நிறைய பரிசாக அன்பான முத்தங்களை கொடுக்க வேண்டும் என்று போல் இருக்கிறது. நீங்கள் படித்து பாருங்கள் எல்லாருமே. அந்த சீதா கதையை நீங்கள் படிச்சீங்கன்னா அது ஒரு திரைப்படம் கூட எடுக்கிறதுக்கு நிறைய பேர் கேட்பாங்க. நான் எனக்கு தோணுச்சு அதை ஒரு திரைப்படமாக கூட எடுக்கலாம் அப்படின்னு. 2 பகுதியாக எழுதியிருக்காரு. ரெண்டாவது பகுதியில் வந்து அவங்களுடைய நெருக்கம் அதிகமாகுது. முதல் கதையில் அவர் வந்து அந்த சீதாவுக்கு முத்தம் கொடுக்க முயற்சி பண்ணி தோல்வி அடைஞ்சிறார். நான் தான் கேட்டேன், என்ன முதல் கதையில் முத்தமே கொடுக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப ஏக்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டேன். ரெண்டாவது கதையில் வந்து அது நிகழும். அப்போ அவங்க வீட்டுக்கும் இவர் வீட்டுக்கும் இடையில் வந்து ஒரு கட்டடம் உருவாகும் போது அது ஒரு இவளை வந்து இவர் அங்கேருந்து பார்க்க முடியாத அந்த ஏக்கத்தை வந்து அதில் எழுதுறாரு. அதெல்லாம் படிக்க படிக்க அந்த நமக்கு வந்து ரொம்ப ஒரு காதலில் மூழ்கி போகக்கூடிய ஒரு தன்மையை, காதல் ஒரு பெண்ணை காதலிக்கும் என்ற எண்ணத்தை தூண்டுகிறது. எனக்கு வயசாயிடுச்சு, இருந்தாலும் கூட காதலிக்கணும் போல் இருக்குது. அந்த கதையை படித்த பிறகு யாராவது ஒரு பொண்ணை காதலிக்கணும். நிறைய கவிதைகள் எழுதியிருக்கேன். கவிதைகள் வழியாக நிறைய பெண்கள்கிட்ட நான் பேசியிருக்கேன். ஆனால் இப்போ வந்து எனக்கு வயசான பிறகும் இந்த கதையை படித்த பிறகு காதலிக்க தோணுது. ஆக்சுவலாக அப்படிப்பட்ட ஒரு கதையை வந்து ஹஸீன் எழுதியிருப்பது எனக்கு ரொம்ப உகந்ததாக இருக்கிறது. மிகச்சிறந்த எழுத்தாளன். இவ்வளோ நாள் கண்ணில் படலை எனக்கு. 10 வருடங்கள் முன்னாடி நான் வந்து பார்த்துருக்கேன். கோணைங்களோட அவரை நான் பார்த்த ஞாபகம் உண்டு. ஆனால் அவருடைய மொழி அதுவாக இல்லை, அவருடைய தன் இயல்பான மொழியிலும் தான் ஹஸீன் எழுதியிருக்கிறார். அந்த வகையில் நான் அந்த பிரதியை எனக்கு வாசிக்க கொடுத்த ஹசீனுக்கு நான் எப்படி நன்றி சொல்கிறதுன்னு தெரியல. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு புகைப்படக்காரனாக வரேன்னு தான் சொல்லியிருந்தேன். நெறியாள்கை பண்ணுறதா சொல்லியிருந்தேன். கடைசியில் என்னைய வந்து பேசுகிறதுல போட்டாங்க. இது வரைக்கும் கவிதை குறித்து தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். முதல் முறையாக கதை குறித்து நான் முதல் முறையாக ஹசீனோட புக்கு தான் சிறுகதை தொகுப்பு பற்றி நான் பேசுகிறேன். இன்னும் நிறைய நம்ம பேசலாம். எனக்கு வந்து ஒரு மாதிரி படபடப்பாக இருக்குது, ஒரு மாதிரி இன்னும் சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு அமர்ந்துடலாம். புல் ஓவியம்னு ஒரு கதை.
அவர் என்ன சொல்ல வராரு, கதைக்குள்ளே என்ன சொல்ல வராரு அப்படிங்கிறது வந்து பூடகமாக தான் இருக்குது. எல்லா கதைகளுமே வெளிப்படையாக ஆசிரியர் தன்மையில் அந்த கதைகள் இல்லை, அதுக்குள்ளே அவர் இல்லை. நான் பிரதிக்குள்ளேருந்து தான் பேசுகிறேன், பிரதிக்கு வெளியே நான் பேசலை. பிரதிக்குள்ளேருந்து பார்த்துன்னு தான் பேசுகிறேன் கதையை. அந்த புல் ஓவியம் என்ற அந்த கதை ரொம்ப சின்ன கதை தான். அது குளத்தோரம் இருக்கக்கூடிய ஒரு புல்லை பறித்து கொண்டு போய் காதலிக்கு கொடுக்கறதுக்காக அவர் முயற்சி பண்ணுறதை வந்து ரொம்ப அற்புதமாக ரொம்ப அழகாக அதை எழுதியிருக்காரு. அப்போ பறிக்க வரும்போது யாரோ வந்துடுவாங்க, திருப்ப போயிடுவார். ஸ்கூலுக்கு போயிட்டு மறுபடியும் வந்து அந்த புல்லை பறிக்கும்போது அதுக்குள்ளே அந்த போரில் அடிபட்ட அந்த உடலோட சடலம், அந்த இது கால் அதெல்லாம் தனித்தனியாக இருக்கிற மாதிரியான ஒரு உவமையை ஏன் சொன்னார்னு எனக்கு தெரியல. ஒருவேளை அதை சொல்லாமல் அந்த அரசியலை சொல்கிறாரா அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன். அது ஒரு போஸ்ட்மாடர்னோட இல்லை மேஜிக்கல் ரியலிசமாக என்னென்னு எனக்கு அந்த இடத்துல கன்வே ஆகலை. நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படி தான். யாருன்னு அவர் சொல்லலை, அந்த உடல் அங்கே அப்படி கிடக்கிறதுக்கு யார் அப்படிங்கிறத அவர் சொல்லலை, அந்த அரசியல் அவர் அதை சொல்லவே இல்லை. கதைகள் பூராமே யாரையுமே அவர் குற்றச்சாட்டு வைக்கல. அதனுடைய அந்த கதையின் நிகழ்ந்த அந்த காலத்தை அதை பதிவு செய்து அப்படியே விட்டுட்டு போயிடுறாரு. நம்மக்கிட்ட படிக்கிறேன் எப்படி வேணாலும் புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த புல் ஓவியத்தில் அந்த புல்லை பறித்து கொண்டு அவர் வந்து வீட்டில் தென்னை மரத்தில் வச்சுருக்காரு. ஆசை ஆசையாக காதலிக்கு கொடுக்குறக்காக வச்சுருக்கிறாரு. இப்போ காகம் வந்து அதை பூரா கொத்தி எடுத்துகிட்டு போயிடுது. கொத்தி எடுத்துகிட்டு போனோன்னா அவருக்கு ரொம்ப வேரை மட்டும் விட்டுட்டு மேலே உள்ளதெல்லாம் கொத்தி எடுத்து ஆசை ஆசையாக வாங்கிய ஒரு பரிசு பொருளை, காதலிக்காக வாங்கிய பரிசு பொருளை ஒரு காகம் கொத்தி சென்று விட்டது அப்படின்னு அவர் எழுதுகிற அந்த இடம் ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. அந்த வரிகளை மட்டும் நான் சொல்கிறேன். இன்னொன்று சொல்லணும், அந்த காதல் கதையில் வந்து வரக்கூடிய அந்த கார்த்திக் என்ற கதாபாத்திரம் வந்து அவருக்கு ரொம்ப தொந்தரவாக அந்த கதைக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். அவருக்குள்ளே அவனை ரொம்ப வைவறுத்துட்டு வர, ஆனால் நேராக பார்க்கும்போது நல்லா நண்பனாக நடந்துக்குவார் அவர் ஆக்சுவலாக. அப்போது ஒன்று எழுதுறாரு, அவள் சிரிக்கும்போது உண்மையில் ரொம்ப அழகாக இருக்குது, அவள் சிரிக்கும்போது என்னை பார்த்து சிரிக்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதே சிரிப்பை மற்றவர்களிடம் கொஞ்சம் சிரிக்கிறாள் அப்படின்னு சொல்லும். இல்லை மற்றவர்கள் சிரிக்கிறத அவர் சொல்லும்போது அவருக்கு கொஞ்சம் பொறாமைப்படுறாரு. அதை தன்னுடைய காதலி வந்து அவரை மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும், அவர்கிட்ட தான் இருக்கணும், அவரை நோக்கி தான் வந்து அவர் நகரணும். அதுக்காக கார்த்திகை வந்து அவரை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருப்பார் கதைக்குள்ளே. அந்த கதைக்குள்ளே அந்த கார்த்திக் என்ற கதாபாத்திரத்தை கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பார். நேரடியாக இல்லாமல் ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தான் நம்மக்கிட்ட சொல்லுவார். அந்த பையன்கிட்ட போகும்போது ரொம்ப நேர்மையாக பேசுவார். அது இது கதை முழுக்க அவருடைய அந்த ஸ்டைல் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. நம்மக்கிட்ட தான் வந்து எல்லாரையும் வைகிறாரு, எல்லாரையும் திட்டுறாரு, கோவப்படுறாரு, எல்லாமே ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூ மட்டும் தான் இருக்குது. ஆனால் கதாபாத்திரத்தை போகும்போது ரொம்ப சாஃப்டாக அவர்கிட்ட வேறு மாதிரி அந்த கதைக்குள்ளே அது நிகழ்வதாக வைத்திருக்கிறார்.
அது கடைசியில் அந்த சீதாவை வந்து 24 வயதுடைய அந்த சீதா அவனுடைய முதல் முத்தத்தை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு எழுதும்போது எனக்கும் முத்தம் கொடுக்கும் ஆசை வந்தது. ஹசீனுக்கு வாழ்த்துக்கள்.